வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி IAS அகாடமி Sholavandan. டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்களை பத்தின தமிழ்நாட்டு புத்தகத்தில் கொடுக்கக்கூடிய முக்கியமான டேட்டாக்கள் என்னன்னு பார்க்கலாம். இவருடைய காலம் 1931ல இருந்து 2015 வரைக்கும். அபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் அப்படின்ற விரிவான பெயர் வருது. ஏபிஜே என்பதற்கான விரிவாக்கம் அபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்படின்னு அர்த்தம். ராமேஸ்வரத்துல இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தாரு. இந்தியாவுடைய 11வது குடியரசுத் தலைவரா தன்னுடைய பணியை தொடர்ந்தாரு. மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் அழைக்கப்படுவர் யாருன்னா டாக்டர் APJ Abdul Kalam. ராமநாதபுரத்துல பள்ளி படிப்பை முடிச்சுட்டு திருச்சியில ஜெயின் ஜோசப் கல்லூரியில பட்டப்படிப்பையும் சென்னை ஐஐடியில தொழில்நுட்ப கல்லூரியில விண்வெளி பொறியியல் படிப்பையும் படிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், அதாவது இஸ்ரோல பணியில சேர்ந்தாரு. இளமை காலத்துல குடும்பம் வறுமையில வாழ்ந்ததுனால அதை பூர்த்தி செய்யும் விதமா டெய்லி தினசரி செய்தித்தாள்களை விற்பனை செய்யக்கூடிய வேலையை பார்த்து வந்தார். இந்தியாவோட மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது 1997ல இந்திய அரசாங்கம் இவருக்கு வழங்கி சிறப்பிச்சிருக்கு. இவர் எழுதிய முக்கியமான நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், தி லூமினஸ் ஸ்பார்க், மிஷன் இந்தியா. இந்த புத்தகங்கள் கண்டிப்பா கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அவரது சிறந்த பணியின் காரணமா இவருக்கு இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்ற பட்டம் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டிருக்கு. Thank you.